3, 2, 1.
சிம்மம் ராசிக்கு பார்க்கும்போது ராசியில் கேது இருக்கிறார். ராசி அதிபதி சூரியன் புதனுடன் இணைந்து 12ஆம் வீட்டில் 17ஆம் தேதி வரையில் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கு பின்பு ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். எனவே எதையும் நீங்கள் திட்டமிட்டு ஆலோசனைகள் பெற்று சிந்தித்து நிதானமுடன் செயல்பட்டால் சிறப்பான நற்பலன்களை பெற முடியும். ஏனென்றால் உங்களுக்கு 11இல் குரு பலம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மேலும் இந்த மாதத்தில் சுக்கிரனுடன் 20ஆம் தேதி வரையில் இணைந்து அபரிமிதமான நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறார். எனவே 11இல் குரு சுக்கிரன் இருக்கும்போது அனைத்து வித சுப காரிய முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றிகள் தரும், அனுகூலமாக சிறப்பாக நடைபெறும் காலமாக இந்த மாதம் இருக்கும். எனவே இந்த மாதத்தில் நீங்கள் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்படுவது கூடுதல் நற்பலன்களை தரும் அமைப்பாகும். உங்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் ஆகஸ்ட் மாதம் 8, 9, 10, 11ஆம் தேதிகளும் 17, 18, 19, 23, 24, 28, 29ஆம் தேதிகள் சுப யோக நாட்களாகும். மேலும் இந்த மாதத்தில் சந்திராஷ்டம நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி காலை 6:10 AM முதல் 14ஆம் தேதி காலை 9:06 AM வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நேரமாகும். கவனமுடனும் நிதானமுடனும் செயல்படுவது சிறப்பாகும். வாழ்த்துக்கள்.